2026ல சீமானுக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
2026ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும் கிடையாது, இப்ப வரக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய தலைமுறைகள் ஆல்ரெடி மாறியாச்சு. இப்ப வரக்கூடிய தலைமுறைகளும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானை நோக்கி தான் போயிட்டாங்க. சினிமாங்கிறது வந்து ஒரு பிம்பங்கிறது வந்து அடுத்து வர தலைமுறைகள் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி மாற்றங்கள் எல்லாமே அப்படிதான் வந்துகிட்டு இருக்குமே தவிர,
நீங்க சொல்றத பார்த்தா விஜய் சொல்ற மாதிரியே இருக்குங்களே இன்டைரக்டா.
இல்ல நான் பொதுவாகவே சொல்றேன், இது நேரடியாக கூட சொல்லலாம். அதாவது எந்த ஒரு சினிமாவில இருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த காலகட்டத்துல அது வந்து எடுபடாது. நாம் தமிழர் கட்சி ஏன் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதுக்கு அதுக்கு மாற்றம் என்ன இருக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது, ஒப்பீடு பண்ணி பார்க்கும்போது, இந்த கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கட்சியிலையும் அதிமுகலையும் ஊழல், அங்கேயும் திமுகலையும் ஊழல், இங்கேயும் லஞ்சம் அங்கேயும் லஞ்சம். இதை தொடர்ச்சியா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம பாதிக்கப்படுகிறது யாரு அப்படின்னு பார்த்தா பொதுமக்களாகிய நாங்கள் மக்களும் தான் வந்து பாதிக்கப்படுறோம். அது வந்து வாக்குறுதி கொடுத்துட்டு வராங்க. இந்த வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துட்டு 5 ஆண்டுகள்ல பார்த்தோம் அப்படின்னாக்கா பாலோடைய விலையை வந்து உயர்த்திடுறாங்க, அப்புறம் மின் கட்டண உயர்வை வந்து உயர்த்திடுறாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து இலவசம் கொடுக்குறேன், பஸ் இலவசம் கொடுக்குறேன், அதே போல வந்து மக்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன் அப்படிங்கிற வந்து அந்த போல கொடுக்குறாங்க. இன்னொரு கட்சி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் வந்து மிக்சி கிரைண்டர் எல்லாம் கொடுக்குறேன், இலவசங்களை கொடுத்து மக்களுடைய வளர்ச்சி என்ன விதத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. மறுபடியும் வந்து அவங்க 5 ஆண்டு கழிச்சு பிறகு வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் நான் ஏதாவது ஒரு இலவசங்களை வந்து மக்களுக்கு வந்து ஆசை வார்த்தைகளை கூறி மறுபடியும் ஆட்சிக்கு வரணும்ன்ற நோக்கம் மட்டும்தான் இருக்கே தவிர, ஓட்டுக்கு பணம் கொடுத்து வந்து விலைக்கு வாங்கக்கூடிய மனநிலையில தான் இருக்கிறாங்களே தவிர மக்களுக்காக வந்து நம்ம சேவை செய்யணுன்ற மனப்பான்மையோட யாரும் எனக்கு தெரியல. அதனால வந்து நான் நாம் தமிழர் கட்சியை வந்து நான் நோக்கி பார்க்கும்போது அதுல வந்து அப்படிப்பட்டதான கொள்கை வந்து கட்டுப்பாடு, அந்த ஒழுக்கம், நெறிமுறைகள், அதை வந்து நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து அனைத்து உயிர்களுக்குமானது அப்படிங்கிறதான ஒரு வார்த்தையில வந்து அவங்க கூறுறாங்க. அது தொடர்ந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து லஞ்சம் கொடுக்கறது இல்ல, லஞ்சம் கொடுத்த லஞ்சத்தை வந்து வாங்கி கொடுத்ததை நான் பாக்குறேன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து உயிர்களுக்குமானது அப்படின்னு பார்த்தா புழு, பூச்சி, வண்டு, வண்ணத்து பூச்சி அந்தன்னு சொல்லிட்டு எல்லா உயிர்களும் இருந்தாதான் நம்ம உயிரோடவே வாழ முடியுங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதுதான் உண்மையும் கூட. இந்த வாழ்வையில வந்து யாரும் புரிஞ்சுக்காமயே வந்துட்டு அப்படியே ஏதோ காசு, ஏன்னாக்கா பாத்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய சிக்கலுக்குள்ள இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் காசு, 2000 ரூபாய் காசு கொடுக்கும்போது அன்னைக்கு நிலைமைக்கு வந்து அது பெரிதா தெரியுது. அதனால வந்து அந்த மக்கள் வந்து அந்த பணத்தை வாங்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்களே தவிர மக்களுக்கு வந்து நம்ம பெரிய ஒரு அவங்க வளர்ச்சி அப்படின்னு பார்த்தாக்கா ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் வந்து ஒரு பூஜ்ஜியத்துக்குள்ளதான் வந்து இருக்குது. அதனால வந்து நாம் தமிழர் கட்சி வந்தா வந்து அனைத்து ஆசிரியர்களும் போராட்டம் பாருங்க, எல்லாத்தையும் அவங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வந்து விலக்கி அவங்களுக்கு உண்டான பணிகளை வந்து உறுதி செய்யப்பட்டு, அதே போல வந்து விவசாயிகளுக்கு வந்து அரசு பணியா மாத்தி தரப்பட்டு, அதே போல மொத்த பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா முதல்லடைய நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய கொள்கை வரைவுகள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது மக்களுக்கானதான விஷயங்களை வந்து அவங்க உருவாக்கி கொள்றாங்க. அவங்களுடைய கொள்கைகள் எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மரங்களுக்கான வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி நடத்தியிருக்கான்னு பார்த்தா கிடையாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசிரியர்களுக்காக ஒரு பிரச்சனை அப்படின்னா முதல்ல போய் நிக்கிறது அண்ணன் சீமான் வந்து நிக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா செவிலியர்களுக்காக ஒரு போராட்டம் அப்படின்னு பார்த்தாக்கா அண்ணன் சீமான் போய் நிக்கிறாங்க. அதே பரந்தூர் விமான நிலையத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா அண்ணன் சீமான் போய் நிக்கிறாங்க. பொதுமக்களே வந்து அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா சென்னை பகுதியில ஒரு பகுதியில வந்து வீடுகள் எல்லாம் இடிச்சு தள்ளப்பட்டிருக்கு. அந்த இடத்துல அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா யாரா போய் எந்த அரசியல்வாதி நிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஆண்ட கட்சி, ஆண்ட கட்ட எதிர்கட்சி எல்லாம் போய் பார்த்தா அவங்க எல்லாம் அனுபவிச்சுங்க, ஆட்சியில இருந்தவங்க அவங்க எல்லாம் போய் நிப்பாங்களான்னு பார்த்தாக்கா அவங்க யாருமே இல்லை. அண்ணன் தான் முதன்மையா போய் நிக்கிறாரு. அப்போ அதை தொடர்ச்சியா நம்ம வந்து அவங்க கொள்கையிலையும் அவருடைய செயல்பாடுகளையும் பார்க்கும்போது அண்ணன் சீமான்றவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில வந்து போய் சேவை மனப்பான்மையோட இருக்கிறாரு. அனைத்து உரைகளுக்கான வார்த்தை மட்டும் இல்லாம செயல்பாட்டிலையும் இருக்கிறாரு. அதை பார்க்கும்போது வந்து நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும், ஸோ அதுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நான் இருக்கிறேன்.
2026ல சீமானுக்கு தான் ஓட்டு போடுவீங்க.
2026ல கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும் கிடையாது, இப்ப வரக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய தலைமுறைகள் ஆல்ரெடி மாறியாச்சு. இப்ப வரக்கூடிய தலைமுறைகளும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானை நோக்கி தான் போயிட்டாங்க. சினிமாங்கிறது வந்து ஒரு பிம்பங்கிறது வந்து அடுத்து வர தலைமுறைகள் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி மாற்றங்கள் எல்லாமே அப்படிதான் வந்துகிட்டு இருக்குமே தவிர,
நீங்க சொல்றத பார்த்தா விஜய் சொல்ற மாதிரியே இருக்குங்களே இன்டைரக்டா.
இல்ல நான் பொதுவாகவே சொல்றேன், இது நேரடியாக கூட சொல்லலாம். அதாவது எந்த ஒரு சினிமாவில இருந்து வந்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த காலகட்டத்துல அது வந்து எடுபடாது. அந்த காலகட்டத்துல ஐயா எம்ஜிஆர் இருந்தாங்க. சோ அது வந்து அந்த காலகட்டத்துக்கு அது எடுபட்டது. ஆனா இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய தேவைகளை வந்து நிறைவேற்றுகிற ஒரு அரசியல்வாதி யாரா அப்படின்னு பார்த்தா யாருமே வந்து இல்லை. அதெல்லாம் கடந்து போனது. அது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்துல அப்படி கிடையாது.
யங்ஸ்டர் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்றீங்களா?
கண்டிப்பா எல்லாமே அடுத்த தலைமுறைகள் எல்லாமே சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா வந்து நம்மளுடைய பயன் என்ன, நம்முடைய வருமானம் என்ன, நம்ம வேலை என்ன, நம்முடைய வளர்ச்சி என்ன, அடுத்த தலைமுறைய எதிர்காலம் என்ன அப்படிங்கறத வந்து எல்லாருமே சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பழைய மாதிரி எல்லாம் வந்து கிடையாது. ஏன்னா வலையுலகில் வந்து பாத்தீங்கன்னா முன்னத்தை விட இப்ப வந்து எல்லாருடைய கையிலுமே வந்து இருக்கு. சரி எது, தப்பு எது, உண்மை எது, பொய் எதுங்கிற கண்டறியக்கூடிய காலகட்டங்களை வந்துட்டதுனால எல்லாருடைய இளைஞர்கள் மத்தியிலுமே வந்து வலையொலி வந்து கைக்குள்ளே இருக்கிறதுனால முடிவெடுக்கிறாங்க. அந்த முடிவு வந்து இந்த வரக்கூடிய அதை அப்படி சிந்தனை பண்ணதுனாலதான் பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களை பார்க்கும்போது 36 லட்சம் வாக்கு வாங்கியிருக்காங்க. சோ முதல் வாக்கு வாங்கின சதவீதம் என்னன்னு நல்லா மக்களுக்கு தெரியும். இரண்டாவது வாக்கு சதவீதம் என்னன்னு தெரியும். இப்பத்த நிலைமையில பாத்தீங்கன்னா 8.2க்கு மேல வந்து அவருடைய வாக்கு சதவீதம் வந்து இது இருந்துட்டு இருக்கு. அப்ப இன்னும் வர காலகட்டத்துல ஒவ்வொருத்தருமே தலைவர்கள் வளர்ந்துட்டு தான் போவோமே தவிர, அப்ப அவங்க அவங்களுக்கு வந்து கற்பிச்சுக்கிட்டு இருப்பாங்களே தவிர அது வந்து கற்பிக்காம வந்து போகிறது கிடையாது. அதனால நம்மளுடைய அடுத்த தலைமுறைய நோக்கம் எண்ணங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்பட்டு இளைஞர்கள் எல்லாமே வந்து அண்ணன் சீமானுக்கு ஆதரவு கொடுப்பாங்கன்னு நான் உண்மையாவே நம்புறேன்.
நன்றிண்ணா.
நன்றி.